ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் ஆண்டவர் இந்த தேசத்திலே, நம்முடைய சபைகளிலே, நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஆண்டவர் எழுப்புதலை அவர் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. கடந்த வாரத்திலே கர்த்தருடைய மகிமை அவருடைய மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறது. மாம்சத்தின் திரைகளை கிழித்து உள்ளே போனால் ஆண்டவருடைய மகிமையை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பதற்காக ஒவ்வொருவரும் ஊக்கமாய் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அந்த மகிமைக்கு மேல் மகிமை அடைந்து நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே இன்னும் ஆண்டவருடைய பிரத்யட்சமான மகிமையை நாம் காண வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவருடைய மகிமையிலே தங்கியிருந்தால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எழுப்புதலை தருவார் என்கிற சத்தியத்தை நாம் கேட்கப் போகிறோம். ஆண்டவருடைய மகிமையிலே தங்கியிருந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் அந்த மகிமையை அவர்கள் சுமந்து சென்றார்கள். இந்த நாட்களிலும் தேவனுடைய மகிமை தேவனுடைய ஆலயமாகிய நம்முடைய சரீரத்தில் தங்கியிருப்பதற்கு இந்த நாட்களில் நாம் ஊக்கமாக ஜெபம் செய்வோம், எதிர்பார்ப்போம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் வீட்டிலே, உங்கள் தனிப்பட்ட உங்கள் இருதயத்தில் தேவனுடைய வல்லமை வந்து இறங்கி அவருடைய மகிமை தங்கியிருப்பதாக. நம்முடைய செய்திக்கு ஆதாரமாக யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்க நாம் இப்பொழுது கேட்போம். மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்தில் போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். கர்த்தரை தேடுகிற யாவரும் பாளையத்துக்கு புறம்பே இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். பாளையத்திலே இருந்த அந்த கூடாரத்தை எடுத்து மோசே பாளையத்துக்கு தூரமாயிருக்கிற ஒரு இடத்திலே கொண்டு போட்டான்.
கர்த்தரை தேடணும், பார்க்கணும், அவருடைய மகிமையை பார்க்கணும் என்று விரும்புகிறவர்கள் பாளையத்துக்கு புறம்பே அந்த தூரமான அந்த தனி இடத்துக்கு போய் ஆண்டவரை தேட வேண்டும் என்பதை இங்கே பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை தேடுவதற்கு தனி இடம் இருப்பது நல்லது. தனி இடத்துக்கு போவது நல்லது. வழக்கமாயிருக்கிற இடத்தில், வழக்கமாயிருக்கிற படுக்கையில், வழக்கமாயிருக்கிற அறைகளில், வழக்கமாயிருக்கிற இடங்களிலே நாம் போகும்போது அதிகமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், தூக்கங்கள், பல காரியங்கள் நம்மை தடை செய்யும். ஆண்டவராகிய இயேசுவை நாம் பார்க்கும்போது வனாந்தரமான இடத்துக்கு காலையில் எழும்பி புறப்பட்டு போனார். அவர் ஒரு மலைக்கு ஏறி அங்கே தனிமையாக இருந்தார். அவர் ஒரு தோட்டத்துக்குள்ளே அடிக்கடி பிரவேசித்து அவர் தனிமையாக பிதாவோடு ஐக்கியம் கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு தூரமான ஒரு இடத்தை தெரிந்து கொள்வது வாழ்க்கையில் நல்லது. அப்படி போகும்போது நாம் ஆண்டவரோடு கூட தனிமையாக இருப்பதற்கு நம்முடைய எண்ணத்தை ஒருமுகப்படுத்தி ஆண்டவருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு போவோமே ஆனால் ஆண்டவரை நாம் சந்திக்க முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அவர் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களோடு இன்றைக்கு பேசுகிற இந்த முக்கியமான காரியம், தேவனுடைய மகிமையை பார்ப்பதற்காக நீங்கள் பாளையத்துக்கு புறம்பே தூரமான ஒரு இடத்துக்கு போக ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களோடு கூட அவர் பேசுவார் என்பதில் சந்தேகமில்லை. யாத்திரா முப்பத்தி மூணு எட்டை நாம் வாசிக்கும்போது, மோசே கூடாரத்துக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று கொண்டு அவர் கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டும் அவர்கள் பின்னே பார்த்து கொண்டே இருந்தார்கள் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே மோசேயினுடைய கூடாரத்துக்கு அவன் மோசே எழுந்து கூடாரத்துக்குள்ளே போகும் வரைக்கும் ஜனங்கள் எழுந்து நின்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். பார்வையாளர்களை நாம் இங்கே பார்க்கிறோம். நிறைய பேர் ஜெபம் பண்ண மாட்டார்கள், பார்வையாளர்களாக இருப்பார்கள். ஆலயத்துக்கு வருகிறவர்கள் ஏராளமான பேர் இருப்பார்கள்.
ஆனால் அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆலயத்திலே முன்னாலே நின்று பிரசங்கம் பண்ணுகிறவர்களை பார்ப்பார்கள், பாட்டு பாடுகிறவர்களை பார்ப்பார்கள், அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பார்கள். ஃபேன் ஓடலைன்னா ஃபேன் ஓடலையேன்னு பார்த்து கொண்டிருப்பார்கள். எங்கேயாவது அழுக்கு இருந்தால் அழுக்க பார்த்து கொண்டிருப்பார்கள். சின்ன பிள்ளைகளை விளையாடுனா சின்ன பிள்ளைகளை பார்த்து கொண்டே இருப்பார்கள். இல்லாவிட்டால் அவர் விளையாடி கொண்டிருப்பார்கள். பார்வையாளர்களாக ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. நாம் நிச்சயமாய் நாமும் கூடாரத்துக்கு போவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவனோடு கூட ஜெபிப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். பார்வையாளரின் கூட்டங்கள் பெருகி போய்விட்டது. சபைக்கு நூறு பேர் வந்தால் பதினைந்து பேருக்கு குறைவானவர்கள்தான் ஏதாவது ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்கு எதையாவது செய்யணும்னு சொல்லி தங்களை ஈடுபாடு கொண்டவர்களாக வாழுகிறார்கள். எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் பார்வையாளராக வந்து போகிறதை பார்க்கிறோம். ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போனோம் இன்றைக்கு என்ற அந்த மனசாட்சியை சரிப்படுத்துவதற்கு பார்வையாளராக வருகிறதை பார்க்கிறோம். எலியா எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் என்கிறதை எல்லா தீர்க்கதரிசிகளும் அறிந்திருந்தார்கள். எரிகோவுக்கு எலியா அவர்கள் வந்தபோது தீர்க்கதரிசியின் புத்திரர் எல்லாரும் எலிசாவினிடத்திலே கேட்கிறார்கள், இன்றைக்கு உம்முடைய நம்முடைய தலைவர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். ஆனால் எலிசா மாத்திரம்தான் அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது அவருக்கு இருக்கிற அந்த இரட்டிப்பான வல்லமை தனக்கு வேணும், அவருக்கு இருக்கிற அந்த வல்லமை, அந்த வரம் தனக்கு இரட்டிப்பாக வேணும் என்று சொல்லி அவர் எங்கே போனாலும் அவரை விடாமல், நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ பார்ப்பாயானால் அது உனக்கு கிடைக்கும், நீ அரிதான காரியத்தை நீ கேட்டாய் என்று சொன்னாரே. அவன் பார்வையாளராக மற்ற தீர்க்கதரிசிகளைப் போல இருக்கவில்லை. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் நீ பார்வையாளராக இராதபடி கர்த்தர் உன்னை கொண்டு எதையாவது செய்யணும் என்ற அந்த நோக்கத்தோடு ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணும் என்று சொல்லி நீயும் பாளையத்தை விட்டு வெளியே வந்து தேவ சமூகத்தை நீ தேடுவாயானால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் உன் ஊழியத்தில் ஒரு மாற்றத்தை நீ காண்பாய் என்பதிலே சந்தேகமே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பார்வையாளராகவே இருந்துவிட்டு போய்விடாதே. பேரளவுக்கு ஒரு ஊழியன் என்ற பெயரை வைத்து விட்டு போய்விடாதே. ஆண்டவர் உன்னை கொண்டு எதையாவது செய்ய விரும்புகிறார்.
அவருடைய மகிமையை நீ பார்க்கணும். அவருடைய சமூகத்தில் தங்கியிருக்கிற அந்த வாழ்க்கையை ஆண்டவர் தரணும்னு விரும்புகிறார். ஆண்டவர் யாருக்கும் பட்சபாதம் பண்ணுகிறவர் அல்ல. யார் அவரை உண்மையாக தேடி எப்படியாய் நான் செய்கிற ஊழியத்தில் ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் ஆண்டவர் அதை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. பார்வையாளராகவே இருந்து போய்விடாதே. ஆண்டவர் உன்னை மாற்றி அமைக்க விரும்புகிறார். பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஜனங்கள் எல்லாரும் மேகஸ்தம்பம் கூடாரங்களில் நிற்க கண்டார்கள். ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடாரங்களில் பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். மேகஸ்தம்பம் இறங்கி வந்தது. மோசே கூடாரத்துக்கு போகும்போது, பாளையத்தை விட்டு தூரமாயிருக்கிற இடத்துக்கு நடந்து போன போது மேகஸ்தம்பம் இறங்கி வந்தது. மேகஸ்தம்பம் இறங்கி வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து நின்றார்கள், பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். தூரத்திலே தங்கள் தங்கள் கூடாரங்களிலேயே நின்று கொண்டார்கள். இன்றைக்கு அநேகர் வீடுகளிலே இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். இப்பொழுது ஒரு இடத்துக்கு புறப்பட்டு தூரமாய் போக முடியவில்லை. ஆனால் இந்த மாற்றமெல்லாம் வரும், சீக்கிரத்தில் ஆண்டவர் விடுதலை தருவார். அநேக ஆட்கள் நம்ம வீட்டிலே இருந்து இப்போ கேட்க ஆரம்பித்துட்டோம், நல்லா தான் இருக்குது என்று சொல்லி கூடாரத்திலே நீ இருந்து விடாதே, அங்கேயே எழுந்து நின்று அங்கேயே பணிந்து கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. ஆண்டவர் சபை கூடுதலை நாம் விட்டுவிடக்கூடாது. சபை கூடுதலை சிலர் விட்டுவிடுவது போல நீங்களும் விட்டுவிடாமல் நீங்கள் சபையோடு இணைந்து தெய்வத்தை சரீரமாக இணைந்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்துகிற மேக ஸ்தம்பத்தை உன் வாழ்க்கையில் காணணும். தூரத்திலிருந்து மேக ஸ்தம்பத்தை பார்ப்பதல்ல, நீ அருகில் வரணும், கூடாரத்துக்கு வரணும். ஆண்டவருடைய மேக ஸ்தம்பம் இறங்கி வரும். ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் ஆண்டவருடைய மேகம், ஆண்டவருடைய மகிமை இறங்கி வரும். தூரத்திலேயே நின்று பணிந்து விட்டு போய்விடாதே. ஆண்டவர் மோசேயை கூப்பிட்டார். மோசே, நீ மலைக்கு ஏறி வா என்று சொன்னார். மற்ற மூப்பர்கள் எல்லாரையும் பார்த்து சொன்னார், நீங்கள் தூரத்திலேயே நில்லுங்கள். அவர்கள் வந்தார்கள், அவருடைய மகிமையை பார்த்தார்கள், புசித்து குடித்து போய்விட்டார்கள் என்று யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நமக்கு தெரியும். ஆனால் மோசே ஆறு நாள் அவன் தங்கியிருந்தான், ஆண்டவருடைய மகிமைக்குள் பிரவேசித்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நிறைய பேர் தூரத்திலேயே நின்று ஆண்டவருடைய பாதத்தின் கீழ் இருக்கிற நீல நிற மகிமையை பார்த்து சாப்பிட்டு புசித்து தங்களுடைய விருப்பத்தை செய்ய போய்விடுகிறார்கள். வெகு சிலர் மாத்திரமே தேவனுடைய மகிமையை அனுபவிக்க தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். பதினோராம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்ற வாக்கியத்தை வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நூனின் குமாரனாகிய யோசுவா மோசே கூடாரத்தை விட்டு தேவ மகிமையை பார்த்துவிட்டு தேவன் அவனோடு முகமுகமாய் பேசின பின்பு பாளையத்துக்கு திரும்பி விட்டார். ஆனால் மோசேயினுடைய ஊழியக்காரனாய் பணிவிடைக்காரனாய் இருந்த அந்த யோசுவா வாலிபன் அவன் அந்த கூடாரத்தை விட்டு பிரியாமல் அந்த கூடாரத்திலேயே தங்கிவிட்டான். தேவனுடைய மகிமை எங்கே இருக்கிறதோ அந்த இடத்திலே தங்கிவிட்டான் இந்த யோசுவா. அதுதான் இன்றைக்கு தேவை. இன்றைக்கு அநேகர் தங்கள் காலையில் எழும்புவார்கள், கொஞ்ச நேரம் ஆண்டவரோடு பேசுவார்கள், ஜெபம் பண்ணுவார்கள், பைபிள் வாசிப்பார்கள், குவைட் டைம் என்று சொல்லி வைத்திருப்பார்கள். அதோடு கூட ஜெபமும் வாழ்க்கையும் முடிந்து போய்விடுகிறது. அதற்கு பின்பு சாதாரணமாய் மாறிவிடுகிறார்கள். இந்த நாளில் உங்களை என்னை ஆண்டவர் பார்த்து அவருடைய கூடாரத்தில் தங்கி இருப்பதையே வாஞ்சிக்கணும். வேறு இடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட அவர் சமூகத்தில் தங்கியிருக்கிற ஒரு நாள் நல்லது. அவருடைய சமூகத்தில் தங்கி இருக்கிற வாலிபனாகிய யோசுவாவை பார்க்கிறோம். அந்த யோசுவாவின் வாழ்க்கையை கர்த்தர் வல்லமையாய் மாற்றி அமைத்தது போல நீங்களும் அவருடைய மகிமையிலேயே தங்கியிருப்பதற்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனிக்கும்போது மோசேக்கும் யோசுவாவினுடைய வாழ்க்கைக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தால், மோசே தேவ ஜனங்களை கானானுடைய அந்த பார்டர் வரைக்கும், கானானுக்குள் அவன் போக முடியவில்லை. ஜனங்களை அந்த கரை வரைக்கும் கொண்டு வந்தான். ஆனால் யோசுவா தேவ சமூகத்திலேயே தங்கியிருந்தவன், தேவனுடைய கூடாரத்திலேயே இருந்தவன், பணிவிடைக்காரனாக தன் வாழ்க்கையில் அதிக நாள் செலவழித்தவன், உண்மையான பணிவிடைக்காரன். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்துக்குள்ளே அவன் கொண்டு போனான். மகிமையாய் ஆண்டவர் யோசுவாவை பயன்படுத்தினார். யோசுவாவே, பயப்படாமலும் கலங்காமலும் நீ இரு. மோசேயோடு இருந்தது போல் நான் உன்னோடு கூட இருப்பேன், திகையாதே. நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் உன் வாயை விட்டு பிரியாமல் இருப்பதாக, பலன் கொண்டு திடமனதாயிரு என்று அவனோடு ஆண்டவர் பேசி, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்று சொல்லி அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் எப்படி அவனுக்கு அந்த அனுபவம் கிடைத்தது? அவன் கூடாரத்திலேயே தங்கியிருந்தவன். ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டார். மோசேயின் கைகள் அவன் மேல் வைக்கப்பட்டது. ஜனங்களுக்கு முன்பாக தேவன் அவனை உயர்த்தினார். மோசே செங்கடலை பிரித்தான். ஆனால் யோசுவா யோர்தான் நதி கரை புரண்டு ஓடுகிற ஒரு பயங்கரமான வெள்ளம், எப்பொழுதுமே கரை புரண்டு ஓடுகிற ஒரு நதி அந்த நாட்களிலே, அந்த நதியை அவன் ரெண்டாக பிரித்தான் என்பதை பார்க்கிறோம். ஆசாரியர்களை பார்த்து கால்களை வைக்க சொன்னபோது அந்த நதி ரெண்டாக பிரிந்தது. மோசே ஓகு என்கிற ராஜாவையும் சீகோன் என்கிற ராஜா, ரெண்டு ராஜாக்களைத்தான் அவன் முறியடித்தான். ஆனால் யோசுவா முப்பத்தி ஓரு ராஜாக்களை முறியடித்தான். சில ராஜாக்களை கொண்டு வந்து அவர்களுடைய தலை மேலே, கழுத்தின் மேலே கால்களை வைத்து அவர்களை கொன்று போட்டான். முப்பத்தி ஓரு ராஜாக்களை ஜெயிக்க ஆண்டவர் யோசுவாவுக்கு பலன் கொடுத்ததை பார்க்கிறோம். மோசே எகிப்து தேசத்திலே இருளை கொண்டு வந்தான். ஆனால் யோசுவாவோ சூரியனையும் சந்திரனையும் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே நிற்க வைத்து விட்டான். அப்படியே நில் என்று சொன்னபோது சூரியன் அடையாமல் நின்று விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய கைகள் உயர்ந்திருந்தது.
அமலேக்கியரை முறியடிக்கும் வரைக்கும். யோசுவாவின் கையோ நீட்டப்பட்டு ஈட்டி நீட்டப்பட்டதாகவே இருந்தது. அவனுடைய கைகள் எவ்வளவு தூரம் நீட்டப்பட்டதோ அவ்வளவு தூரம் அவனுக்கு வெற்றி கிடைத்தது என்பதை பார்க்கிறோம். மோசே செங்கடலை பிளந்த போது அது சுவரை போல அந்த தண்ணீர் நின்றது. மோசே தன் தன்னுடைய கோலை மறுபடியும் நீட்டின போது சுவராக நின்ற தண்ணீர் அப்படியே அவைகள் மறுபடியும் தண்ணீர் புரண்டு ஓடி அங்கே மாற்றம் வந்தது. ஆனால் யோசுவாவோ எரிகோவின் கோட்டைகள், பயங்கரமான கோட்டைகள், அந்த கோட்டைகளை சுற்றி வர வைத்து ஏழு நாள் சுற்றி வர வைத்து ஏழாம் நாள் ஏழு தடவை சுற்றி ஆர்ப்பரித்த போது அந்த கோட்டை தானாக இடிந்து விழுந்தது. தேவ சமூகத்தில் காத்திருக்கிற உன்னை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆவலோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான மக்களே, இந்த இரவு நேரத்தில் நீ காத்திருந்து இந்த வசனத்தை கேட்கும்போது ஆண்டவர் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள், பிந்தி தனித்திருக்கிறவர்களை ஆசீர்வதியாமல் அவரால் இருக்க முடியாது. ஆகினால தேவ சமூகத்திலே நீ காத்திரு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஸ்டேயிங் இன் the glory, கர்த்தருடைய மகிமையிலேயே தங்கியிருக்கிற அனுபவத்தை நாம் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மைக்கேல் ஜோர்டன் என்று சொல்லுகிறவன் உலகத்திலேயே பாஸ்கெட் பால் கூடைப்பந்து விளையாட்டிலே வீரனாக திகழ்ந்தான். மற்றவர்களெல்லாம் மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா இந்த மைக்கேல் ஜோர்டன் என்பவர் ஆறு மணி முதல் எட்டு மணி நேரம் அந்த கூடைப்பந்து விளையாட்டை அந்த கிரவுண்டில் போய் உட்கார்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுவார். மைக்கேல் பெல்ப்ஸ் என்ற ஒரு ஸ்விம்மிங் நீச்சல் அடித்து எட்டு மெடல் வாங்கின இந்த மனுஷன், மற்றவர்களெல்லாம் கொஞ்ச நேரம் வந்து ஸ்விம்மிங் அவர் ப்ராக்டிஸ் பண்ணி போய் விடுவார்கள். இவன் சாப்பிட்ற நேரம், தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் கிட்டத்தட்ட எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி நேரம் ஸ்விம்மிங்லேயே, நீருக்குள்ளேயே, தண்ணீருக்குள்ளேயே தன் வாழ்க்கையை செலவழித்தான். அதனால்தான் எட்டு மெடல் ஒலிம்பிக் கேம்ஸ்லெல்லாம் வாங்க முடிந்தது. தன்னுடைய நேரத்தை அவர்கள் எதற்காக வெற்றியடைய விரும்புகிறார்களோ அதற்கு செலவழித்தார்கள். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ற தூங்குற சில நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நாங்கள் டிவி பார்த்துக்கிட்டோம், அல்லாவிட்டா ஃபோனில் பேசிக்கொண்டோம், அல்லாவிட்டா சும்மா உட்கார்ந்து இருந்து கொண்டோ இராதபடி உங்கள் சமூகத்தில் பல மணி நேரம் காத்திருந்து உம்முடைய மகிமையை பார்க்கணும், ஒரு எழுப்புதலை பார்க்கணும், ஊழியத்தில் ஒரு வித்தியாசம் வரணும் என்கிற அந்த ஆவலை கர்த்தர் ஒன்றைக்கு கட்டளையிட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படட்டும். கேத்ரின் குல்மன் என்ற ஒரு அருமையான ஊழியக்கார அம்மா இருந்தார்கள். அந்த அருமையான அம்மா தன் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் தேவ சமூகத்தில் பரிசுத்த ஆவியானவரோடு பேசி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பார்களாம். அப்படி அவர்கள் இருந்தபோது ஹோட்டல், எந்த ஹோட்டலில் தங்கியிருந்தாங்களோ அந்த ஹோட்டலுக்கு மேல் அறையில், அவங்க தங்கியிருந்த அறைக்கு மேல் அறை, அதுக்கு கீழ் அறை, பக்கத்து அறைகளில் இந்த தேவ மகிமை அங்கேயும் போய் அங்கே படுத்திருந்தவர்களை ரட்சித்திருக்கிறது. அங்கே படுத்திருந்த சுகவீனமாய் படுத்திருந்த மக்களை தொட்டு சுகமாக்கி இருக்கிறது. அவர்கள் ஏறி சென்ற கார்களில் தேவனுடைய மகிமை இருக்கிறதை கண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட்டத்துக்கு போகிறதற்கு முன்னமே அற்புதங்களெல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். அந்த கூட்டத்தில் அந்த அம்மா எழும்பின உடனே தானாக அற்புதங்கள் ஆங்காங்கே நடக்க ஆரம்பிக்கும். தேவனுடைய மகிமை. பல மணி நேரம் தேவ சமூகத்தில் அழுது ஜெபித்தால் தேவனுடைய மகிமையை நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஊழியரோடு நான் இருந்தபோது அந்த ஊழியர் ஜெபம் பண்ணுவார், நானும் ஜெபம் பண்ணுவேன். ரெண்டு பேரும் அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாலேயே பல மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு போகும்போது இந்த கூட்டத்தில் உள்ள மக்கள் உடைந்து அழுது கீழே தரையில் உருண்டு பாவ உணர்வடைந்து ஜெபம் பண்ணுவார்கள். அதை நிறுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் தேவனோடு கூட தங்கியிருந்து தேவ சமூகத்திலே காத்திருந்து ஒரு மகிமையை பார்க்கணும்னு சொல்லி விசுவாசிப்பீர்களே ஆனால் தேவனுடைய மகிமை தங்கியிருக்கும். நீங்கள் ஆதி திருச்சபையை நீங்கள் பற்றி படிக்கும்போது பெந்தெகோஸ்தே நாளிலே தேவ ஆவியான ஊற்றப்படுவதற்கு முன்னமே பல மணி நேரம் ஜெபம் பண்ணினார்கள். இயேசுவின் தாயோடு கூட ஜெபம் பண்ணுகிறார்கள். பெந்தெகோஸ்தே நாளிலே நூற்றி இருபது பேர் மேல் அறையிலே காத்திருந்து விடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரத்தில் ஜெப வேளையாகிய அந்த நேரத்தில் பேதுரு யோவானும் புறப்பட்டு ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்போஸ்தலர் நாலிலே அவங்க பயமுறுத்தப்பட்ட போது ஊக்கமாய் இடம் அசையத்தக்கதாக ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்போஸ்தலர் ஆறு நாலை நாம் வாசிக்கும்போது, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவனுடைய வசனத்தை போதிப்பதிலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். ஸ்தேவான் கல்லறிந்து கொல்லப்படுகிற நேரத்திலும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதி திருச்சபை ஜெபத்திலேயே தரித்திருந்தது போல தேவனுடைய மகிமையில் தரித்திருக்க நம்மை அர்ப்பணிப்போமே ஆனால் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை தருவார். கைகளை உயர்த்தி கண்களை மூடி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஆண்டவர் அழைப்பது தேவனுடைய சமூகத்திலே மகிமையிலே தங்கியிருந்து அதை விட்டு விலகாமல் எந்த டிஸ்டர்பன்ஸுக்கும் இடம் கொடுக்காமல் ஆண்டவரோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிற அந்த நேரத்தை கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பாளையத்தை விட்டு புறம்பே புறப்பட்டு போங்கள். அங்கே போய் தனித்து ஜெபம் பண்ண சில நாட்களை குறியுங்கள். அங்கேயே தங்கியிருப்பதற்கு பழகுங்கள். விளையாட்டு வீரர்களெல்லாம் எவ்வளவு மணி நேரம் அவர்கள் பயிற்சி செய்து விளையாட்டு வீராங்கனைகளாக மாறி பேர் பெறுகிறார்கள். நீங்களோ தேவ சமூகத்தில் மக்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க ஒரு எழுப்புதலை கொண்டு வர சபையே ஜெபத்தில் தரித்திரு. சபையின் ஊழியக்காரர்களே ஜெபத்திலே தரித்திருங்கள். பாளையத்துக்குள்ளேயே இருந்து விடாமல் பாளையத்துக்கு புறம்பே போய் தேவ சமூகத்தில் விழுந்து அழுது ஜெபிக்கிற மக்களாய் நீங்கள் மாறுவீர்களே ஆனால் ஒரு எழுப்புதல் வரும். சபையில் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் மாற வேண்டும். சபையில் ஊழியர்கள் மாற வேண்டும். எப்படியாயினும் தேவ மகிமையை பார்க்க ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு இந்த செய்தி எங்களோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை மாற்றி உம்முடைய மகிமையை கண்ட புருஷர்களாக எங்களை மாற்றும், ஊழியர்களாக மாற்றும், விசுவாசிகளாக மாற்றும். கொரோனா வைரஸ் நீங்க வேண்டும். சபையிலே எழுப்புதல் உண்டாக வேண்டும். சபையெல்லாம் ஜெபிக்க வேண்டும். சபையின் மக்களெல்லாம் உம்முடைய இருதயத்தை உணர்ந்து ஜெபிக்க தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இன்றைக்கு செய்தி கேட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டாகட்டும். துதி கன மகிமையும் எடுத்துக்கொள்ளும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான சுகம் இப்பொழுது எப்பொழுதும் நம் அனைவரோடும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை காண தவறாதிருங்கள். அடுத்த வாரமும் அநேகருக்கு இதை சொல்லி பார்க்க சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.